பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய நிலைமை சகோதரர்களே, தத்ரீபுர்ராவீ என்கிற புத்தகத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் கடந்த வகுப்பில் ஹசன் என்றால் என்ன, ஹசன் வகை ஹதீஸ்களுடைய வரைவிலக்கணம் என்ன என்பதை பற்றிய அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து இமாம் அவர்கள் என்ன செய்றாங்க, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹசன் என்கிற ஹதீஸை பற்றி மேலும் சொல்கிறார்கள். சும்மல் ஹசனு கஸ்ஸஹீஹி ஃபில் இஹ்திஜாஜ் பிஹி. ஹசனும் சஹியை போன்றுதான் ஆதாரம் எடுத்துக்கொள்வதில், ஆதாரமாக எடுத்துக்கொள்வதில் அதுவும் என்னது, சஹி மாதிரியான ஹதீஸ் தான். வைன்கான தூனஹு ஃபில் குவத்தி, வலிமையில் அது வந்து அதை விட குறைந்ததாக இருந்தாலும் சரி, எதை விட, சஹியை விட வலிமையில் இந்த ஹசன் என்பது தரம் குறைந்ததாக இருந்தாலும் கூட இதுவும் என்னது, ஆதாரம் எடுத்துக்கொள்ளப்படுகின்ற செய்திகள் தான் ஹசன் என்கிற தரத்தில் வரக்கூடிய ஹதீஸ்கள், அறிவிப்புகள் என்பதை சொல்லி காட்டுறாங்க. வலிஹாதா அதரஜித்துஹு தாயிஃபத்தும் ஃபி நௌஇ சஹி. எனவேதான் ஒரு கூட்டம், அதாவது ஹதீஸ் கலை அறிஞர்கள் இதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹசன் என்பதையும் சஹியுடைய வகையில் சேர்த்திருக்கிறாங்க. சஹியை என்னும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, ஹசன் தரத்தில் இருக்கக்கூடிய ரிவாயத்துகள், அறிவிப்பாளர் தொடர்களை வரக்கூடிய அந்த செய்திகளை என்ன செய்வாங்க, அவங்க சஹி என்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி யார் செய்வாங்க அப்படின்னு சொன்னால் இமாம் இப்னு ஹுசைமா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இவங்களெல்லாம் என்ன செய்வாங்க, சஹியை ஹசனையும் என்ன செய்வாங்க, சஹியுடைய தரத்தில் அதை வச்சு பார்ப்பாங்க. இதை பற்றி நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், சஹியுடைய படித்தரத்தில் இருக்கக்கூடிய நூல்கள் என்ன என்பதை பற்றிய செய்திகளை பார்க்கும்போது இதை பார்த்துருக்கிறோம். ஞாபகம் இருக்கா? ஹதீஸ் புத்தகங்களில் சஹியுடைய தரத்தில் வரக்கூடிய புத்தகங்கள் எது என்பதை பற்றி முதல் படித்தரத்தில் புகாரி, இரண்டாம் படித்தரத்தில் முஸ்லீம், அதுக்கப்புறம் வந்து முவத்தா, அதற்கப்புறம் வந்து சுனன் கிதாபுகள், இப்படி என்ன செஞ்சோம் அந்த வரிசைகளை சொல்லுவோம் இல்லையா? அதில் வந்து ஹாக்கிமை பற்றியும் இப்னு ஹிப்பானை பற்றியும் இப்னு ஹுசைமாவை பற்றியுமான விளக்கத்தை சொல்லும்போது அதில் என்ன செஞ்சாங்க, சஹி அந்த ஹதீஸ்களுக்கு சஹி என்று தான் பேர். சஹி இப்னு ஹிப்பான், சஹி இப்னு குஸைமா, சிலா முஸ்ததரக் அல சஹீன் ஹாக்கிம் அப்படின்னு தான் அந்த கிதாபுக்கு பேர். அப்போ அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, மொத்தத்திலேயே சஹின்னு தான் வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா அந்த அறிஞர்கள் எல்லாம் ஹசன் என்கிற தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸை என்ன செய்வாங்க, அவங்க சஹின்ற லிஸ்ட்டில் தான் கொண்டு வருவாங்க. இப்போ என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இதுவும் ஆதாரம் எடுத்துக்கொள்வதற்கு உகந்தது என்கிற அடிப்படையில் தான் இந்த கருத்தை என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. அப்போ அதனால இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டியதை போன்று ஹசன் என்பதும் என்னது, இல்லை ஆதாரம் எடுத்துக்கொள்வதற்கு ஒரு உகந்தது தான், சஹியே கிடையாது. அப்படின்னா அப்போ ஹசன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடும். அதனால தான் என்ன செய்வாங்க, பின்னாடி வந்து இமாம் இப்னு ஸலாஹ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவாங்க.
இது வந்து இது ஒரு குழப்பத்தை தரக்கூடிய வாதம் தான். என்ன வாதம்? இது வந்து ஆதாரம் எடுத்துக்கொள்வதில் எல்லாம் ஒரே மாதிரி தான் அப்படின்னு சொல்றது ஒரு சின்ன இஷ்காலம் உண்டாக்குறது. உண்மையில் அப்படி அல்ல. ஹசன் என்று சொன்னால் அது சஹியுடைய தரத்திற்கு வராது தான். சஹியுடைய தரத்திற்கு வந்ததாக இருந்தால் அது சஹி என்று சொல்லுவோம். சரிங்களா? அப்போ இந்த ஒரு இஸ்திலாஹின் மூலமாக எதை நாடப்படுது அப்படின்னு சொன்னால், இது வந்து ரெண்டு வகையான ஹதீஸ்களை நாடப்படுது. ஒன்று, ஹசன் என்பது சஹியுடைய கேட்டகரியில் இருக்கக்கூடியது என்கிற அடிப்படையில் ஆதாரமாக கொள்ளப்படும் என்பது ஒன்று. இன்னொன்று, வெறுமனே அந்த ஹதீஸ் வந்து ஹசன் என்று சொல்வதனால சில நேரத்தில் வந்து இஸ்திலாஹி சொல்லாடலா இருக்கலாம். அப்போ வந்து என்ன செய்யாது, அது சஹியுடைய தரத்திற்கு வராது, அதை என்ன செய்ய முடியாது, எடுத்துக்கொள்ளவும் முடியாது என்ற கருத்தை என்ன செய்றாங்க இமாம் இப்னு ஸலாஹ் அவர்கள் சொல்றாங்க. இப்போ இதை வந்து இது மாதிரியான கேட்டகரிஸ் என்ன செய்யுது ஹசன்ல இருக்கு. நம்ம சொல்ல முடியா, சஹீஹுன், சஹீஹுல் லி தாத்திஹி, சஹீஹுல் லி கைரிஹி. சரிங்களா? சஹீஹுல் லி கைரிஹி என்பது தான் என்னது ஹசன். ஹசனுல் லி தாத்திஹி, ஹசனுல் லி கைரிஹி. ஹசனுல் லி கைரிஹி என்று சொன்னால் அது என்னது லைஃப். அப்ப ஹசன் என்று சொல்வதனால மட்டுமே என்ன செய்ய முடியாது, ஆதாரம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஹசன் என்று சொல்வதில் ஆதாரம் எடுத்துக்கொள்வதற்கு உகந்ததும் இருக்கிறது, அல்லாததும் இருக்கிறது. அதில் பெரும்பான்மை என்ன கருத்தில் இருக்காங்கன்னு சொன்னால், ஹசன் என்று எதை சொல்லுவாங்க, அதை பின்னாடி என்ன செய்றாங்க, அதை விளக்குறாங்க. ஹசன் என்று எதை சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், ஹதீசுன் ஹசன் என்று சொல்வது ஒன்று இருக்கிறது, இஸ்னாதுஹு ஹசன் என்று சொல்வது ஒன்று இருக்கிறது. அதை பின்னாடி என்ன செய்றாங்க, அடுத்த வரியில் அதை சொல்றாங்க. கவுலுஹும் ஹதீசுன் ஹசனுல் இஸ்னாதி அவு சஹீஹு, ஒரு ஹதீஸை ஹசன், இதோடைய இஸ்னாது ஹசன் அல்லது இஸ்னாத் வந்து சஹி என்று சொல்வதும், தூன கௌலிஹிம் ஹதீசுன் சஹின் அவ் ஹசனுன், இந்த ஹதீஸ் வந்து சஹியான ஹதீஸு ஹசனான ஹதீஸ் என்று சொல்லாம இதோடைய இஸ்னாது வந்து சஹி, அதாவது அறிவிப்பாளர் தொடர் வந்து சஹி, அறிவிப்பாளர் தொடர் வந்து ஹசனா இருக்கு என்று சொல்வது என்பது லியன்னஹு கத் யஸிஹு அவ் யஹ்சுனுல் இஸ்னாதி தூனல் மத்னி லிஷுதூதிஹி அவ் இல்லத்தின். அப்ப அப்படி சொல்லப்படுதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த இஸ்னாது தான் ஹசனா இருக்கிறது அல்லது சஹியா இருக்கிறது, மத்தன் என்ன இல்லை. மத்தன் என்று சொன்னால் ஹதீஸுடைய அந்த டெக்ஸ்ட் வாசகம் அது வந்து என்னவா இல்லை, சஹியானதா இல்லை. எதனால? அதுல வந்து அது வந்து ஷாதா இருக்கிறதுனால, அல்லது அதுல வந்து இல்லத்து ஏதாவது குறைபாடு இருக்கு என்பதனால. நம்ம வந்து ஹசனுக்கு தாரீஃப் சொன்னோம். ஹசனுக்கு பல தாரீஃப் இருக்கு, பிரத்யேகமாகவே சொன்னோம். நம்ம மற்ற ஹதீஸ்களை மற்ற வந்து முஸ்தலாஹத்துகளை தாரீஃப் பண்ணுவது, அதற்கு வரைவிலக்கணம் கொடுக்கறதால ஹதீஸ் கலை அறிஞர்கள் என்ன சில பெருமளவுக்கு என்ன சில கருத்து வேறுபாடு கொள்ளலை. ஆனால் ஹசனுடைய விஷயத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எக்கச்சக்கமான கருத்து வேறுபாடு அதில் இருக்கு. அதை பற்றி நம்ம கடந்த வகுப்புல விளக்கமும் செஞ்சிருக்கிறோம். அதுல ஒரு பொருத்தமான வரைவிலக்கணம் என்று எதை நம்ம சொன்னோம், யாருடைய எதை சொன்னோம், ஞாபகம் இருக்கா? சரி,
முழுமையான நினைவாற்றல்.
தாமுல் லபத்து ஹஃபியுல் லபத். இதுதான் அங்குள்ள நுட்பம், நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, அவரை விட ஒரு தரம் குறைந்தவராக இருப்பார், வேற விட சஹீவான அறிவிப்பாளரை விட ஹசன் என்கிற தரத்தில் வரக்கூடிய ஹதீஸுடைய அறிவிப்பாளர் தரத்தில் குறைந்தவராக இருப்பார். இப்போ தரத்தில் குறைந்தவராக இருப்பார் அப்படின்னு சொன்னால் சஹியான ஹதீஸுக்கான நிபந்தனை 5ன்னு சொன்னோம். இத்திசாலு சனது, அதாலத்து ருவாத், லபத்து ருவாத், சொல்ல அதமு ஷுதூத், அதமுல் இல்லா. இல்லை எந்த தரத்தில் அவர் குறைவார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இது எல்லா இடத்திலும் குறைவு ஏற்படும் சொன்னால் அப்போ அந்த ஹதீஸ் பலவீனமாயிடும். இத்திசாலு சனது அதில் இவர் வந்து அவருடைய இடத்துக்கு வரல, அதாவது சஹியான அறிவிப்பாளருடைய தரத்திற்கு ஹசனுடைய ராவி வரல அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த ஹதீஸ் என்னவாயிடும்? பலவீனமாயிடும், பலவீனமாயிடும். சரிங்களா? அல்லது அதாலத்து ருவாத், ராவியுடைய அதில் ராவி என்ன செய்யல, அதிலானவர் இல்லை அப்படின்னு என்ன செய்யறோம்? ஹசனுடைய தரத்தில் உள்ள ஹதீஸை நம்ம குறை காண்றோம். சஹியான ஹதீஸருடைய ராவி யாரா இருக்கிறாரு? ஆதிலா இருக்கிறாரு, அதுலா இருக்கிறாரு. அதே நேரத்தில் ஹசனுடைய தரத்தில் உள்ள ராவியா அதுலா இல்லை. இப்போ நம்ம அந்த ஹதீஸை வந்து சஹின்னு சொல்லுவோமா, ஹசன்னு சொல்லுவோமா, அல்லது லைஃப்னு சொல்லுவோமா? லைஃபுடைய பட்டியலில் போயிடும் அது. அப்போ இதெல்லாம் எல்லாம் குறை. மற்றவங்களாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இது மாதிரியான ஒரு சுபாத் ஏற்படுகிற, சந்தேகம் ஏற்படுகிற, குழப்பம் ஏற்படுகிற வகையில் அதற்கு வரைவிலக்கணம் சொன்னாங்கன்னு சொன்னால் இமாம் இப்னு கஸீர் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அங்கே வந்து தாமுல் லபத் என்கிற இடத்தில் இவரிடத்துல ஹஃபியுல் லபத் என்பதுதான் இருக்கும். இதுதான் பிரச்சனை. சரிங்களா? இல்லது சிக்கத்துன் அவுசக்குன், இந்த மாதிரியான விஷயம். வலுவானவர், மிகவும் வலுவானவர் அப்படின்ற விமர்சனங்கள் மட்டும்தான் இருக்கும். அதான் ஹசனுடைய தரத்திற்கான சரியான நம்ம அறிந்த வரைக்கும் அல்லாஹ் ஆலம். அதை தான் இமாம் பின் ஹஜர் அஸ்கலானி அவர்கள் இதைத்தான் நக்கல் பண்ணுவார். இப்னு ஹஜர் அஸ்கலானி இதைத்தான் நக்கல் பண்ணுவார். அதாவது இப்னு கஸீர் அவர்கள் சொன்ன இந்த வரைவிலக்கணத்தை அவர் என்ன செய்வார், எடுத்து சொல்லுவார். சரிங்களா? நான் இப்னு கஸீர் அவர்கள் யாரு? இப்னு கஸீர் அவர்கள் யாரு? இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்களுக்கு முந்தையவர், அஸ்பக், சீனியர். சரிங்களா? அவர் அவருக்கு பின்னாடி வந்தவர் தான். அதனால இவர் அவர் காப்பி பண்ண மாட்டார், அவர் தான் இவரை காப்பி பண்ணுவார். சரி. இப்போ இந்த அதனால தான் என்ன செய்றாங்க, இதில் சொல்றாங்க, ஒருவர் வந்து என்ன செய்றாரு, சஹி ஹதீஸும் சஹியுன் என்று சொல்லாம அல்லது ஹதீஸும் ஹசன் என்று சொல்லாம இஸ்னாது சஹியுன் இஸ்னாது ஹசன் என்று சொன்னால் அதற்குரிய அர்த்தம் என்ன? அந்த மத்தனுடைய விஷயத்துல அதுல சுதூதோ இல்லத்தோ, அதாவது ஷாதாவோ இல்லத்தாவோ இருக்கும், ஏதோ இல்லத்துண்டா ஏதோ குறை இருக்கும். சுதூது என்று சொன்னால் இப்ப நம்ம சொன்னதான் சுதூது என்னது, தாமுல் லபத்து இல்லைன்றது ஒரு சுதூது தான். இல்லத்து என்று சொன்னால் வாசகங்கள், ரசூலுல்லாஹி சொன்ன வாசகம் அல்ல அப்படின்ற மாதிரியான ஏதாவது குறையை கண்டுபிடிச்சு மற்றபடி சனதெல்லாம் சரியாத்தான் இருக்கு என்று சொன்னால் அதை கூட என்ன செய்யும், ஹசன் அப்படின்ற பட்டியலெல்லாம் கொண்டு வந்துருவாங்க. ஃபைன் இக்தஸர அலா தாலிக ஹாஃபிலுன் முஅத்தமது. அதே நேரத்தில் ஒருவர் என்ன செய்றார், ஹசன் என்று மட்டும் சொல்றார். சரிங்களா?
அல்லது ஹசனுல் இஸ்னாத் என்று மட்டும் சொல்றார் அப்படின்னு சொன்னா, ஹசனுல் இஸ்னாதுன்னு சொல்லிட்டு வேற எதுவும் குறை சொல்லணும் அவர் அப்படின்னு இருந்தான். ஒரு ஹாஃபிலா இருக்கக்கூடிய, அதாவது ஹாஃபில் என்று சொன்னால் ஹதீஸ் கலையில ஹுஃபாதுல் ஹதீஸ், ஹதீஸை மனநமிட்டவர்கள், அறிவிப்பாளர் தொடரை மனநமிட்டிருக்கக்கூடிய முஹத்தீஸுகளாக இருந்து கொண்டிருக்கிற அந்த அறிஞர்கள், அவங்க என்ன செய்றாங்க, அவர் நம்பகமானவர்கள், அதில் அவர் மத்தமதானவர். அப்படி இருக்கிறவர் என்ன சொல்றாரு, ஃபல்லாஹிரு சிஹத்துல் மத்தனி வஹசனுஹு, இந்த மத்தன் வந்து வெளிப்படையில வந்து சிஹத்தா இருக்கிறது வசனா இருக்கு அப்படின்னு அப்படி சொல்லாம வெறுமனே என்ன செய்றாரு அவரு, சஹீல் இஸ்னாதி ஹசனுல் இஸ்னாதி அப்படின்னு மட்டும் சொல்றாரு. அப்படின்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்னது, அந்த ஹதீஸுடைய மத்தனும் சஹிதான். எது வரையும் சொன்னா எந்த ஒரு குறையும் அவர் வெளிப்படுத்தாத போது. ஒரு ஹதீஸை வந்து சஹீல் இஸ்னாதி என்று சொல்றார், இது வந்து சனது சஹியானது, அல்லது அசனா அப்படின்றது அசனுல் இஸ்னாதின்னு சொல்றார். அது சொல்லிட்டு இந்த மத்தல்ல இந்த குறை இருக்கு அப்படின்றது சொல்லலை.
இந்த ஹதீஸோட
இந்த மத்தல்ல இந்த குறை இருக்கு, இந்த மத்தல்ல நக்காரத்து இருக்கு சொல்லா, அல்லது இந்த மத்தல்ல வந்து முகாலஃபத் இருக்கு, இப்படியான எந்த ஒரு விமர்சனமும் அவர் வைக்கல. அல்லது இதற்கு முரண்படுகிற வேறொரு ரிவாயத்து இருக்கிறது, அது இவரை விட அவுசக்கானவர் அறிவித்து இருக்கக்கூடிய ரிவாயத்து, இந்த சனதை விட இன்னும் நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் கொண்ட வேறு அறிவிப்பில் வரக்கூடிய செய்தி இந்த வாசகத்திற்கு முரண்படக்கூடியதாக இல்லை இந்த நஸ்ஸுக்கு முரண்படக்கூடியதாக இருக்கிறது என்று எந்த விதமான ஒரு காரணத்தையும் காரியத்தையும் அவர் முன்வைக்காமல் வெறுமனே வெளிப்படையாக அவர் என்ன செய்கிறாரு, சஹீல் இஸ்னாதி ஹசனுல் இஸ்னாதி என்று சொல்லிவிட்டு சென்றார் என்று சொன்னால் அப்ப வெளிப்படையில் அது என்ன கருத்து, அந்த மத்தன் சஹியானதான். அதுல என்ன இல்லை, அது மத்தன் சஹி என்று சொன்னால் சஹி, சஹீல் இஸ்னாத் என்று சொன்னால் அதனுடைய மத்தன் சஹி என்று அர்த்தம். ஹசனுல் இஸ்னாத் என்று சொன்னால் அதனுடைய மத்தன் ஹசன் என்று அர்த்தம். சரிங்களா? அதை நம்ம என்ன செய்ய மாட்டோம், வேறு விதத்துல அதை பார்க்க மாட்டோம்.
இஸ்னாதுல மட்டும் தாமதம் கம்மியா இருந்திருக்கும்.
இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். தாமுல் லபத்து இல்லாமல் இருக்கிறதுனால தானே அது ஹசனே வருது.
வருதா?
இது வந்து ரெண்டுக்குமே சொல்றாங்க. ஒரு நம்பகமான அறிவிப்பாளர், ஒரு அறிஞர், ஹதீஸ் கலை துறையில ஹாஃபிலா இருக்கக்கூடிய ஒரு அறிஞர் என்ன சொல்றாரு, இந்த ஹதீஸ் சஹீஹுல் இஸ்னாதி என்று சொல்றாங்க. சரிங்களா? சஹீஹுல் இஸ்னாதி என்று சொன்னதோட அவர் விட்டுட்டார்.
விட்டுட்டாரு.
ஏன் அவர் சஹீஹுல் இஸ்னாதி என்று சொன்னார் என்பதை தெளிவுபடுத்தல. சரிங்களா? சஹீஹுல் ஹதீஸு சஹீன்னு சொன்னா பேச்சுக்கு இடம் இல்லை, இந்த கருத்து வேறுபாடெல்லாம் வராது. அவர் ஹதீஸ் சஹீன்னு சொல்லிட்டார் அப்படின்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு, சஹீஹுல் இஸ்னாதி என்று சொன்னார். அப்ப சொல்லிட்டு அவர் என்ன செய்யல, இந்த ஹதீஸ் வந்து ஏன் சஹீஹுல் இஸ்னாதின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த மத்தல்ல இந்த நக்காரத்து இருக்கிறது, சொல்ல இந்த ஒரு நூதனமான வார்த்தை இருக்கிறது, அல்லது நூதனமான ஒரு கருத்து இந்த ஹதீஸ் தெரிவிக்கிறது, அல்லது இதோடைய அறிவிப்பாளர்களை யாராவது என்ன செய்றாங்க, இவங்களோட வலுவானவர்களுக்கு மாற்றமாக இந்த செய்தி அறிவிச்சிருக்கிறாங்க, முகாலஃபத்து இருக்கு, இப்படியான எந்த ஒரு வாதத்தையும் வைக்காம வெறுமனே அவர் என்ன செஞ்சிட்டாரு, சஹீஹுல் இஸ்னாத் என்று மட்டும் சொல்லிட்டாங்கன்னா, அப்போ அதே மாதிரி ஹசன் சொன்னாலும் சரி, சஹீஹுல் இஸ்னாத் என்று சொன்னாலும் சரி, ஹசனுல் இஸ்னாத் என்று சொன்னாலும் சரி, அப்போ அந்த ஹதீஸை நம்ம எப்படி எடுத்துக்கொள்வோம்? வெளிப்படையில் அது வந்து சஹியா, மத்தனும் சஹியானது, மத்தனும் ஹசனானது என்று எடுத்துக்கொள்வோம். அதை நம்ம என்ன செய்ய மாட்டோம், சந்தேகிக்க தேவையில்லை என்பதை என்ன செய்றாங்க இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. இதற்கு விளக்கம் சொல்லும்போது இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி சொல்லக்கூடிய கூற்றை என்ன செய்றாங்க இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்றாங்க. வல்லதி லா அஷுக்கு ஃபீஹி அன்னல் இமாம மின்ஹும் லா யஅதிலு அன் கௌலிஹி சஹீஹுன் இலா கௌலிஹி சஹீஹ் இஸ்னாத் இல்லா லி அம்ரின் மா. ஒரு அறிவிப்பாளர், ஒரு அறிஞர் ஒரு ஹதீஸை வந்து என்ன செய்றாரு, சஹீஹ் என்று சொல்வதற்கு பதிலாக சஹீஹ் இஸ்னாதி என்று சொல்றாரு அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு காரணத்திற்காக வேண்டித்தான் அப்படி சொல்லுவாருன்னு நான் சொல்லுவாரு என்று என்பதை தவிர வேற எதுக்காக வேண்டி அவர் இப்படி சொல்ல மாட்டார் என்பதில் நான் சந்தேகம் கொள்ளலை அப்படின்றாங்க. எனக்கு அதில் சந்தேகமே இல்லை. அவர் சொல்றாருன்னா என்ன இருக்கும், ஒரு காரணம் இருக்கலாம் அப்படின்றத என்ன செய்றாங்க இங்க ஒரு சபபை என்ன செய்றாங்க இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் சொன்னதை இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்றாங்க. சரிங்களா? அப்போ சஹீஹுல் இஸ்னாத் என்று மட்டும் ஒரு அறிஞர் சொல்றாருன்னு சொன்னா காரணம் வெளிப்படுத்தாமல் இருந்தாலும் மேபி காரணம் இருக்கும். ஆனா அதுல பொதுவான விதி என்ன, நம்ம இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொன்ன கருத்து தான் நம்ம எடுத்துப்போம். அதில் பொதுவான விதி என்னன்னு சொன்னா வெளிப்படையான காரணம் அவர்கள் சொல்லவில்லை, அவர்களுக்கு பின்னாடி வேறு யாரும் அந்த காரணத்தை சொல்லலைன்னா என்ன செய்வோம், அது ஹதீஸையே செய்து எடுத்துக்குவோம். சஹீல் இஸ்னாத் என்று சொன்னாலும் சரி, ஹசன் இஸ்னாத் என்று சொன்னாலும் சரி, அந்த ஹதீஸை நம்ம ஹதீஸும் சஹி என்று எடுத்துக்கொள்வோம், ஹதீஸும் ஹசன் என்று எடுத்துக்கொள்வோம். சரிங்களா? ஆனால் அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்று இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கூட்டிலிருந்து நம்ம என்ன விளங்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த காரணத்தை ஆராயறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ ஆராய்ந்து யாராவது வெளிப்படுத்தினா அப்போ அதை என்ன மனுஷலாம், நியாயமான ஒரு காரணம் என்கிற அடிப்படையில் அதை ஏற்றுக்கொள்ளணும். சரிங்களா? உதாரணமாக ஒரு ஹதீஸை வந்து இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சஹீஹ் இஸ்னாதின்னு சொல்றார். அதே மாதிரி இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இமாம் இப்னு மயின் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி இமாம் அபு ஹாத்திம் ராசி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. இப்படி என்ன செய்றாங்க, ஹதீஸ் துறையில வந்து ஜஹாபிதாக்கள் என்று சொல்லக்கூடிய பேரறிஞர்கள், மலை போன்றவர்கள் சொல்லக்கூடியவங்க இந்த வாசகத்தை சொல்றாங்க. அவங்க யாருமே என்ன சில ஹதீஸும் சஹி என்று சொல்லலை, இஸ்னாதுஹு சஹி என்று சொல்றாங்க, அல்லது இஸ்னாதுஹு ஹசன் என்று சொல்றாங்க. இப்போ அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு அறிஞர், அது நம்ம இப்னு ஹுசைமாவாக இருக்கலாம், அல்லது இப்னு ஹிப்பானா இருக்கலாம், அல்லது நவவி ரஹ்மத்துல்லாஹி இருக்கலாம், அல்லது இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி, யாரோ ஒரு அறிஞர், அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இதில் இன்னும் குறை இருக்குது, அதனால தான் அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க எல்லாருமே சஹீஹுல் இஸ்னாதுன்னு சொல்லிட்டு போனாங்க, சஹீஹ் ஹதீஸ் சொல்லலை. அப்போ இதில் இந்த மத்தல்ல வந்து நக்காரத்து இருக்கிறது, அல்லது முகாலஃபத்து இருக்கிறது, அல்லது ராவிடத்தில் வந்து ஏதாவது இஃப்திலாத் இருக்கிறது அப்படின்ற காரணங்களை அவங்க வெளிப்படுத்தி அந்த குறையை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்போ நம்ம என்ன செய்வோம்? அவங்க சொன்ன கருத்து சஹீஹுல் இஸ்னாத் தான், ஆனால் அதுக்குள்ள மறைவான ஒரு கருத்து என்ன இருக்குது, அதில் ஏதாவது குறை இருக்குது, அந்த குறையை வெளிப்பட்டுருச்சு, அப்போ நம்ம என்ன செய்வோம், அந்த ஹதீஸை சஹி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றது தான் யார் சொல்ல வராங்க, இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்படி சொன்னாங்கன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்பதை என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. சரிங்களா?
இப்போ இமாம் புகாரி நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிள், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் இஸ்லாம் சஹின்னு சொல்லிட்டாரு. பின்னாடிக்கு இன்னும் அது குறை கண்டுபிடிக்கப்படல. அப்போ அது வரைக்கும் அது வந்து சஹி தரத்தில் ஈக்குவலாக பார்க்கப்படுமா, அது தரம் குறைந்ததாக பார்க்கப்படுமா?
சஹீல் இஸ்னாத் என்று இமாம் புகாரி அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்கிறாங்க, வேறு சில அறிஞர்களும் அதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இப்னு ஹஜர் அஸ்கலானி அவருடைய கூட்டின் அடிப்படையில் சஹீல் இஸ்னாத் என்று ஒரு அறிஞர் சொன்னார் என்று சொன்னால் அந்த ஹதீஸில் ஏதோ ஒரு குறை இருக்கும், குறை இல்லாமல் அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தை சொன்னாங்க. சரிங்களா? அப்படி அந்த குறை அவங்க வெளிப்படுத்தாமல் பின்னாளில் யாராவது அந்த குறை கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னால் அப்போ நம்ம என்ன செய்வோம், அது சரியான கோணத்தில் ஆராய்ந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்ததுன்னா அதை ஏற்றுக்கொள்வோம். அதன் அடிப்படையில் அந்த ஹதீஸ் லைஃபாக தான். நம்ம வந்து இதற்கு முன்னாடி இமாம் அல்பானி அவர்கள் எந்த அடிப்படையில் வந்து ஹதீஸுகளை வந்து பலவீனப்படுத்துகிறார்ன்ற ஒரு கேள்வி கேட்டோம், அதுக்கு பதில் சொல்லியிருந்தோம் இல்லையா? எந்த அடிப்படையில் அப்படின்னு சொன்னால் ஹதீஸ் கலையின் விதியின் அடிப்படையில் தான். இந்த விதி தான் ஏற்கனவே முன்னாடி உள்ளவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆராய்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஆராய்ச்சியில் வந்து அவங்களுக்கு அவங்க சஹி என்று சொல்லிவிட்டு சென்ற ஹதீஸ்களை அதில் அவருக்கு இவருக்கு அதுக்கு பின்னாடி ஏதாவது குறைகள் தென்பட்டதன் அடிப்படையில், இவருக்குன்னா சுயமாக ஒரு குறையை கண்டுபிடிக்கிறது இல்லை, ஹதீஸ் கலை விதியின் அடிப்படையில் ஒரு குறையை கண்டுபிடிச்சதன் அடிப்படையில் அந்த ஹதீஸ் என்ன செய்றாங்க, பலவீனமாக்குறாங்க. அப்போ அதன் அடிப்படையில் இந்த ஆராய்ச்சி என்ன செய்யும், தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ இதே அடிப்படையில், அதாவது ஹதீஸ் கலையுடைய விதியின் அடிப்படையில் இருந்து கொண்டு ஒரு ஹதீஸை பின்னாளில் வந்த ஒரு அறிஞர் கண்டறிந்து அதை பலவீனப்படுத்தினால் பலவீனம் தான் அது. சரிங்களா? குறைந்தபட்சம் அவருடைய ஆய்விற்குட்பட்டாவது பலவீனமாக இருக்கும், மற்றவரிடத்தில் அது பலவீனமாக இல்லாமல் இருக்கலாம். அதே நேரத்தில் அப்படி ஒரு ஹதீஸை வந்து சில சஹீல் இஸ்னாத் என்று சொல்லிவிட்டு சென்ற ஹதீஸில் எந்த குறையும் யாரும் கண்டறிந்து சொல்லவில்லை. அப்போ அந்த ஹதீஸ் என்னவா இருக்கும், சஹியாகவே தான் இருக்கும். சரிங்களா? அதில் மாற்று கருத்து இருக்காது, அது சஹியாக தான் இருக்கும். சஹீல் இஸ்னாதின்னு தான் சொன்னாங்க, மத்தனை சஹியாக்கல அப்படின்ற வாதம் அங்கே எடுபடாது. அந்த இடத்துல அந்த வாதம் வந்து சில நிற்காது, அது நியாயமும் இல்லை. குறையை நம்ம வெளிப்படையாக தெரியாத வரைக்கும் அதில் நம்ம சந்தேகம் கொள்ள முடியாது.
அதை வந்து நம்ம குறை காணவும் முடியாது, நிராகரிக்க முடியாது ஹதீஸ் என்று வந்துருச்சுன்னா. இப்போ எப்போ நம்ம அதை வந்து குறை காண முடியும், எப்போ அதை நிராகரிக்க முடியும் என்று கேட்டால், அதில் வந்து இருக்கக்கூடிய குறை சனதின் அடிப்படையிலான குறை என்று சொன்னால், சனதின் அடிப்படையில் குறை என்று அதை என்ன செய்யணும், அறிவிப்பாளர் தொடரில் குறை இருக்கிறது, அதற்கான காரண காரியங்களை தெளிவுபடுத்தி அந்த விஷயத்தை வெளிப்படுத்தணும். இல்லை மத்தனில் குறை இருக்கிறது, மத்தன் என்ன குறை, மத்தன் வந்து இதை விட என்ன செய்யறது, நம்பகமானவர் அறிவித்திருக்கக்கூடிய இந்த மத்தனுக்கு இது வந்து முரணான வாசகத்தை கொண்டிருக்கிறது, நேரடியாகவே குர்ஆனுடைய கருத்திற்கு என்ன செஞ்சிருக்கு, அது முரண்பட்டிருக்கிறது என்பது போன்ற நியாயமான காரணங்கள். அது யாரோ ஒருவருடைய அறிவுக்கு புலப்படுதுன்ற அடிப்படையில் இருக்கக்கூடாது. ஏன் அறிவுக்கு முரண்படுது அப்படின்னா என்ன செய்வோம், பலருடைய அறிவுக்கு பலது முரண்படும். அதெல்லாம் அளவுகோல். விதியில சொல்லப்பட்டிருக்கிற உசூல்ல இருந்து கொண்டிருக்கிற அந்த நிலைப்பாட்டிலிருந்து என்ன செய்யணும், அதை நிரூபித்தால் மட்டும்தான் நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியும்.
இப்போ சஹீஹுல் இஸ்னாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்கல்ல, இப்போ இஸ்னாது வந்து சஹீஹாக தானே இருக்கும் அப்படி சொல்லுவோம்.
ஆமா, கண்டிப்பா.
பின்னாடி வரவங்க அதில் எப்படி தவறு கண்டுபிடிக்கும்?
மாஷா அல்லாஹ். அதாவது சஹீல் இஸ்னாத் என்று முன்னாடி உள்ளவங்க சொல்லிட்டாங்கன்னா அது சஹீல் இஸ்னாதியாக தான் இருக்குமா அப்படின்றத கேட்குறாங்க. அப்படி இருந்தால் பின்னாடி உள்ளவங்க எப்படி வந்து அதை என்ன செய்வாங்க, அதை குறை என்று சொல்லுவாங்க. இஸ்னாத குறை கண்டுபிடிக்கிறதுக்கு துருக்குகள் இருக்கு, சரிங்களா? அந்த துருக்கில் ஏதாவது முன்னாடி உள்ளவர்கள் தவறு இழைத்திருந்தால் மட்டும்தான் பின்னாடி உள்ளவங்க என்ன செய்யலாம், அதை கண்டுபிடிக்க முடியும். இல்லை உதாரணமா ஒரு அறிவிப்பாளருடைய பேர் வரும், அவருடைய குனியத்துன்னு வரும், சரிங்களா? அப்ப அந்த பேர்ல என்ன செய்யும், இல்திபாஸ் உண்டாகும், சில பேர்களில் குழப்பங்கள் உண்டாகும். ஹுசைன், முகமது பின் ஹுசைன் ஒருத்தர் வராரு, அதே மாதிரி இன்னொரு முகமது பின் ஹசனோ ஹுசைனோன்னு ஒருத்தர் வராரு. இந்த பேர்களை வச்சு குழம்பி சில பேர் என்ன செய்வாங்க, இவரை பற்றி ஒருத்தர் விமர்சிச்சிருக்கிறார், அவரை பற்றி விமர்சிக்கலை என்கிற அடிப்படையிலெல்லாம் இந்த ஆராய்ச்சிகள் இருக்கும். இப்போ இதில் மாதிரியான தவறு நேர்ந்திருந்ததுன்னு சொன்னால் அந்த தவறை கண்டறிகிறவங்க இந்த இஸ்னாதில் குறை இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இஸ்னாதில் சரி என்று சொல்லிவிட்டார்னு சொன்னால் அப்புறம் இஸ்னாதில் குறை இருக்காது. வேற ஏதாவது காரணங்களால் அந்த குறைகள் கண்டறியப்பட்டதுன்னு சொன்னால், கண்டறியப்பட்டால் அதன் அடிப்படையில் தீர்ப்புகள் இருக்கும். ஆதி சேர்க்கணுமா வேண்டாமா என்கிற அந்த தீர்மானங்கள் இருக்கும். அதான் அதற்கான அளவுகோல். சரிங்களா? சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.